அழைத்ததும் வருகின்ற அம்பத்தூர் முருகன். புதுவயல் அருளிசை மணியிலே வள்ளியப்பன் என்ற சரவணன் இயற்றியது. உன் காலில் விழ வந்தோம் கந்தா கந்தா, உன் காலில் விழ வந்தோம் கந்தா கந்தா, எம்மை நீ உதறலாமா வேலா கந்தா, உன் பாதம் பிடித்தோமே கந்தா கந்தா, எம்மை நீ மறுக்கலாமோ வேலா கந்தா. அழைத்ததும் வருவாய் நீ கந்தா கந்தா, அழைப்பினை ஏற்றி நீ அருள்வாய் கந்தா, கெஞ்சுகிறோம் கதறுகிறோம் கந்தா கந்தா, செவிகள் தான் கேட்கலையோ சொல்லு கந்தா, எங்கள் குல தெய்வமான கந்தா கந்தா, என்றென்றும் பாடுகின்றோம் அருள்வாய் கந்தா, அம்பத்தூரை ஆளுகின்ற கந்தா கந்தா, எம்மை ஆளாக்க வர வேண்டும் குமரா கந்தா, உன் காலில் விழ வந்தோம் கந்தா கந்தா, எம்மை நீ உதறலாமா வேலா கந்தா, உன் பாதம் பிடித்தோமே கந்தா கந்தா, எம்மை நீ மறுக்கலாமோ வேலா கந்தா.